செப்டம்பர் மாதம் 23ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தகப்பனுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, அப்பா, ஒரு ஒரு நாளும் எங்களை தூக்கி சுமக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, காலைதோறும் எங்களை தட்டி எழுப்பி கண்ணின் மணி போல நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறவரே, எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்துக்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைக்கிறவரே, எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டத்திற்கும் ஊனியல்புக்குரிய போராட்டத்திற்கும் விலக்கி உடைய ரத்த கோட்டைக்குள்ள, உடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டு பாதுகாக்கிறவரே, நன்றியோடு உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காக நன்றியோடு உம் திருமுன் தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி உமக்குரிய ஆராதனை, உமக்குரிய புகழ்ச்சியை, உமக்குரிய கனத்தை நாங்கள் செலுத்துகிறோம் ஐயா. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்குரியவர், நீர் ஒருவரே எங்கள் ஆராதனைக்குரியவர், நீர் ஒருவரே எங்கள் புகழ்ச்சிக்குரியவர், நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே எங்களை கண்ணின் மணி போல எங்களை விட்டு கொடுக்காமல், தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் உறவுகள் மறந்தாலும் எங்களை விட்டு கொடுக்காதவராய், எங்களை தூக்கி சுமக்கிறவராய், எங்களுக்காக பாதைகளை உண்டு பண்ணுகிறவராய், கரடு முரடானவைகளை சமதளமாக்கி கோணலானவைகளை நேராக்குகிறவராய், எங்களுக்காகவே பரலோக மகிமை துறந்து இந்த பூலோகத்திற்கு இறங்கி வந்து எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்து உயிர்த்தெழுந்து இம்மானுவேலா எங்களோடு கூட வாசம் பண்ணுகிற பரிசுத்தமுள்ள தெய்வம் அப்பா, இந்த நாளில் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதித்து துதித்து புகழ்ச்சி கனத்தை ஆராதனை உம் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் ஐயா. உமை போல எங்களை நேசிக்கிறவர், உமை போல எங்களை விட்டு கொடுக்காதவர், எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், எங்களை உம்முடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறவர், உம்முடைய மார்போடு சேர்த்து அணைக்கிறவர், உம்முடைய அன்பின் கயிறுகளால் எங்களை பின்னி பிணைத்து உம்முடைய இரக்கத்தினால் எங்களை மார்போடு சேர்த்து அணைத்துக் கொள்கிற எங்கள் பரலோக தகப்பன் வேறு ஒருவரும் இல்லை ஐயா. உம் ஒருவருக்கே எங்கள் ஆராதனை செலுத்துகிறோம், எங்கள் அன்பை உரித்தாக்குகிறோம், எங்கள் மகிமையை உமது புகழ்ச்சியை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாள் முழுவதும் நாங்கள் சந்தித்த மனிதர்கள், நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள், நாங்கள் சென்ற பாதைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் உடனிருந்ததற்காக நன்றி. உடைய பிரசன்னம் எங்களை தூக்கி சுமந்ததற்காக நன்றி. எங்களை விட்டு கொடுக்காதவராய், மனிதர் கரத்திற்கும் சத்துருவானுடைய கரத்திற்கும் எங்களை விட்டு கொடுக்காதவராய் எங்களை தூக்கி சுமந்ததற்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை தாங்கிக் கொள்வதற்காக நன்றி. வாதை உன் கூடாரத்தை நெருங்காது, தீங்கி எதுவும் உனக்கு நேரிடாது என்ற வார்த்தையின் பிரகாரம் எதுவுமே எங்களை நெருங்காதபடி அணுகாதபடி எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று அக்கினி கோட்டையாய் இரத்த கோட்டையாய் உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டை எங்களுக்கு பாதுகாப்பாய் தருவதற்காக நன்றி ஐயா. ஒரு ஒரு நாளும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை காட்டிலும் கடற்பரப்பில் இருக்கிற மணத்துகளை காட்டிலும் உம்முடைய ஆசீர்வாதங்கள் எண்ணப்பட முடியாதவையாய், அதிசயமிக்கவையாய், பிரமிக்கத்தக்கவையாய், வியக்கத்தக்கவையாய் இருக்கிறபடினால நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. உம்மை அன்பு செய்கிற பிள்ளைகளை, உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளை அப்பா, உம்மை நம்பி வருகிற பிள்ளைகளை ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக்காத எங்கள் பரலோக தகப்பன் நீர் ஒருவரே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற உம்முடைய பரிசுத்த நாமத்தை, புகழ்ச்சிக்குரிய நாமத்தை நாங்கள் ஆராதித்து ஒரு மனதாய் உம்மை துதித்து பாடுகிறோம். எங்கள் தாய் கன்னி மரியாளோடு, எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு, கேருபீன்கள், சேராபீன்கள், 24 மூப்பர்கள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து அப்பா நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், எங்களை காண்கிற தெய்வம் நீர் பரிசுத்தர், எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம் நீர் பரிசுத்தர், நீர் எல்ஷடாய் சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நீர் பரிசுத்தர், யெகோவா மெக்காதீசு நீர் பரிசுத்தமுள்ள தெய்வம், யெகோவா சித்கேனுடைய நீதியுள்ள தெய்வம் நீர் பரிசுத்தமுள்ள தெய்வம் என்று ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஆராதித்து துதித்து பாடுகிறோம் ஐயா. அப்பா, சுகத்தையும் பலனையும் எங்களுக்கு கட்டவிழ்த்து விடுகிறீரே. விடுதலையோடு நாங்கள் வாழும்படிக்கு, சுதந்திரத்தோடு நாங்கள் வாழும்படிக்கு, சுதந்திரத்தோடு உம்மை நாங்கள் ஆராதிக்கும்படிக்கு அப்பா எங்களுக்குள்ள உம்முடைய ஆவியினால் எங்களை நிரப்புகிறீரே. உமக்கு நன்றி அப்பா. தூய ஆவியானவர் வழியாக கடவுளுடைய அன்பு எங்கள் உள்ளத்துல பொழியப்பட்டிருக்கிறதே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி அப்பா உம்மை போல ஒரு தெய்வம் வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கையிட்டு உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். ஒரு நாள் உம்முடைய வார்த்தை தந்து அந்த வார்த்தையின் வழியாய் நீர் எங்களோடு கூட பேசுகிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, பெயருக்கு கிறிஸ்தவர்களாக இருந்து விடாமல் உள்ளார்ந்த அன்போடும் வாஞ்சையோடும் அப்பா நாங்கள் உமக்கு ஊழியம் பண்ணும்போதுதான் நாங்கள் உமக்கு உண்மையான உறவினராக இருக்க முடியும். உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றும் பொழுதுதான், உம்முடைய வார்த்தையின்படி வாழும் பொழுதுதான் உண்மையான உறவினராக, உம்முடைய சகோதரனாக, உம்முடைய சகோதரியாக, உமக்கு தாயாக தந்தையாக இருக்க முடியும் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையின் வழியாக இன்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இறையாட்சி பணியை ஓய்வில்லாமலும் உண்பதற்கும் கூட நேரமில்லாமல் செய்து வந்தீர். ஆனால் மக்களோ இவர் மதிமயங்கி விட்டார் என்றும், மறைநூல் அறிஞர்களோ இவர் பெயெல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறார் என்றும் விமர்சனம் செய்தார்கள். இந்த செய்தி உம்முடைய தாய்க்கும் உம்முடைய உறவினர்களுக்கும் தெரிய வர ஏதோ உம்மை பிடித்து கொண்டு போக உம்மிடம் வருகிறார்கள். இந்த இடத்தில் நீர் உதிர்கின்ற வார்த்தைகளை குறித்து நாங்கள் சிந்திக்கும் பொழுது உம்முடைய உறவினர்களிடம் இருந்த குறையை அல்லது செய்த தவற்றை நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். ஆமாண்டவரே, ஏதோ உம்மை குறித்து பலவராக பேசினாலும் நீர் அப்படிப்பட்டவர் கிடையாது என்று அவர்கள் அதை புறக்கணித்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அதை புறக்கணியாமல் மக்கள் பேசிக்கொண்டது உண்மையாக இருக்குமோ என்று நம்பியதோடு மட்டுமல்லாமல் உம்மை பிடித்து கொண்டு போக உம்மை தேடியும் வருகிறார்கள். ஆமாண்டவரே, இறை வார்த்தை கேட்டு நடப்போரே உண்மையான உறவினர்கள் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, தன்னுடைய உறவினர்கள் எதற்காக, உம்முடைய உறவினர்கள் எதற்காக உம்மை தேடி வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்த நீர் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களை என் தாயும் சகோதரர்களும் ஆவார்கள் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இதோ உம்முடைய ரத்த உறவுகளாக இருந்தாலும் இதோ உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கவில்லை என்றால் உமக்கு உண்மையான உறவினர்களாக இருக்க முடியாது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உம்முடைய காலத்தில் வாழ்ந்து வந்த பரிசேயர்களும் அருணறிஞர்களும் ஒரு வகையில் உமக்கு உறவினர்களாக இருந்திருக்கலாம்.
அப்படி இருந்தும் அவர்கள் உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்காமலே இருந்தார்கள். எப்படி இன்றைக்கு ஒரு சில கிறிஸ்தவர்கள் பெயரளவுக்கு கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு உம்முடைய விழுமியங்களுக்கு எதிராக செயல்படுகிறார்களோ, அப்படி நீ உம்முடைய காலத்தில் வாழ்ந்து வந்த யூதர்கள் உம்முடைய வார்த்தையை கேட்காமல் அதன்படி செயல்படாமல் வாழ்ந்து வந்தார்கள். இப்படிப்பட்டவர்கள் உம்முடைய உறவினர்களாக மாற முடியாது, இருக்க முடியாது என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆனால் இறை வார்த்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களோ உம்முடைய உண்மையான உறவினர் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இறையாட்சி குடும்பத்தில் உம்முடைய இரத்த உறவுகளை காட்டிலும் உம்முடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களே உண்மையான உறவினர்களாவர்கள் என்று சொல்லி ஆணித்தரமாக இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். ஆமையா, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தையின்படி வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். உம்முடைய வார்த்தையில் கட்டி எழுப்பப்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம். எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும், எவ்வளவு வாழ்க்கையின் சுமைகளும் பாரங்களும் எங்களை சுற்றி நெருக்கினாலும் அப்பா, நாங்கள் உம்முடைய வார்த்தையில் நிலைத்திருந்து, விசுவாசத்தில் நிலைத்திருந்து உம்மில் கட்டி எழுப்பப்படுகிறவர்களாக, உம்முடைய வார்த்தையில் கட்டி எழுப்பப்படுகிறவர்களாக ஒரு ஒரு நாளும் வாழ பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க எங்களை முழுவதும் ஆயும கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக கரம் அப்பா ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் தங்குவதாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், பல்வேறு எண்ணங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, ஆசைகளோடு, கனவுகளோடு இந்த ஜெபத்துல அப்பா ஒரு ஒரு நாளும் பங்கேற்று ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், தாகத்தோடு ஏக்கத்தோடு உம்முடைய சமூகத்துல வருகிற ஒரு ஒரு மகன் மகளும் உம்முடைய விடுதலையை அனுபவிப்பார்களாக, உம்முடைய சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. வாழ்வு தருகிற, ஜீவன் தருகிற உம்முடைய வார்த்தையின் வல்லமை உணர்ந்து உம்மோடு கூட நடக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக் கொள்வார்களாக. அப்பா, உம்முடைய வார்த்தையே எங்களுக்கு விளக்காக, எங்கள் வாழ்வுக்கு வழியாக, எங்களுக்கு சுகம் தரும் பலனாக அப்பா உம்முடைய வார்த்தையே எங்களுக்கு இருதயத்தை பலப்படுத்துவதாக, ஸ்திரப்படுத்துவதாக இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த வார்த்தையில் நாங்கள் கட்டப்பட, இந்த வார்த்தையை விசுவசித்து இந்த வார்த்தையை நாங்கள் வாழ்வாக்க ஒரு ஒரு நாளும் எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. எல்லா கவலையின் ஆவிகள், கண்ணீரின் ஆவிகள், துக்கத்தின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள், சோர்வின் ஆவிகள், உலகப்பரமான ஊனியல்பை கொண்டு வந்து பரிசுத்தத்தில் தடைகளை கொண்டு வருகிற, இருதயத்தை கரைபடுத்துகிற எல்லா பொல்லாத பிசாசுகள் இரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியினுடைய நெருப்பினாலும் சுத்திகரிக்கப்படுவதாக. விடுதலையும் சுகமும் அப்பா ஆறுதலும் திடமும் ஒவ்வொருடைய இருதயத்திலும் உண்டாவதாக. அப்பா, குடும்பத்திற்கு எதிராக, தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எதிராக, குடும்ப வாழ்க்கைக்கு எதிராக, அர்ப்பண வாழ்க்கைக்கு எதிராக, எங்களுடைய அபிஷேகத்திற்கு எதிராக, எங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் வேறறுக்கப்படுவதாக. உம்முடைய கல்வாரி பரிசுத்த பரலோக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற பிள்ளைகள், எங்களுக்கு ஜெபிக்க சொல்லி இருக்கிற பிள்ளைகள் அப்பா, குடும்ப கருத்துக்களுக்காக இருதயத்தின் ஆசைகள், வாஞ்சைகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்பட ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள் குடும்பத்துல சமாதானம் வேண்டி, அப்பா குடும்பத்தில் இருக்கிற போராட்டத்திலிருந்து விடுதலை வேண்டி, திருமண வாழ்க்கை வேண்டி, குழந்தை பாக்கியம் வேண்டி, வேலை வாய்ப்பு வேண்டி, இன்னும் பல்வேறு விதமான சாத்தானுடைய தீ அந்தகாரங்களிலிருந்து விடுதலை வேண்டி, பில்லி சுனிய கட்டுகள், ஏவல் கட்டுகள், மரண ஆவிகள், அப்பா எல்லா விதமான உலகத்திற்குரிய பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டிலிருந்து விடுதலையாக அப்பா ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகம் ஊற்றப்படுவதாக, விடுதலை உண்டாவதாக. கவலையின் ஆவி, கண்ணீரின் ஆவி, துக்கத்தின் ஆவி, பலவீனத்தின் ஆவி, சோர்வின் ஆவி வேரறுக்கப்படுவதாக. அப்பா உம்முடைய தெய்வீக அன்பும் உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. ஆண்டவரே, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா உம்முடைய இரக்கமும் உம்முடைய அன்பும் பூரணமாய் பெற்றுக்கொள்ளும்படி செய்வீராக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், சோர்வோடு அசதியோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், எதிர்காலத்தை குறித்த கவலையோடு உறங்க சென்று பல்வேறு போராட்டங்களோடு ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய சமாதானத்தை, உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலோடு புதிய தெம்போடு நாங்கள் தொடர்ந்து உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.